கோயம்புத்தூர் விழா பதினேழாவது பதிப்பு அறிமுக நிகழ்ச்சி நவம்பர் இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோவை மாவட்டம் ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி ஐஏஎஸ், காவல் ஆணையர் திரு V. பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் மற்றும் மாநகராட்சி ஆணையர் திரு எம். சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் ஆகியோர் லோகோவை அறிமுகம் செய்து வைத்தனர். கோயம்புத்தூர் மக்களின் புகழ்பெற்ற கொண்டாட்டமான கோயம்புத்தூர் விழா பல்வேறு அமைப்புகள் மற்றும் உள்ளூர் மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா நமது நகரத்தின் சாரத்தை உள்ளடக்கியது. அதன் கலாச்சாரம், வளமான பாரம்பரியம் மற்றும் சமூக உயிர்ச்சக்தியை வெளிப்படுத்துகிறது. கோயம்புத்தூர் விழாவின் பதினேழாவது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இது கோயம்புத்தூர் தினம் கொண்டாட்டத்துடன் சேர்த்து நடத்தப்பட உள்ளது. கோவை விழா தேதி நமது கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி ஐஏஎஸ், நமது காவல் ஆணையர் திரு V. பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ், நமது காவல் கண்காணிப்பாளர் திரு V. Badri Narayanan IPS மற்றும் நமது மாநகராட்சி ஆணையர் திரு எம். சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் விழா பாஸ்போர்ட் முத்திரையிட்டு தேதியை அறிவித்தனர். நான்கு மதிப்பிற்குரிய விருந்தினர்களும் கோவை விழாவின் முந்தைய அனுபவங்களையும் வெற்றி கதைகளையும் பகிர்ந்து கொண்டனர். வரவிருக்கும் நிகழ்வுக்கு அவர்கள் மிகுந்த உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். கோயம்புத்தூர் விழாவை ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்க்கும் நிகழ்வாக மாற்ற நகராட்சி மற்றும் அரசாங்கத்தின் இருப்பும் ஊக்கமும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பதினேழாவது கோயம்புத்தூர் விழாவில் நகரம் முழுவதும் ஒன்பது நாட்கள் பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் இடம்பெறும். டபுள் டெக்கர் பஸ், மியூசிக் கச்சேரி, ஆர்ட் ஸ்ட்ரீட் மாரத்தான், உணவு விழாக்கள், விளையாட்டு நடவடிக்கைகள், கிராஸ் ரூட் மோட்டார் ஸ்போர்ட், குதிரை பந்தயம் நிகழ்வுகள், திறமை நிகழ்ச்சிகள், உணவு திருவிழா என இருநூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக கோவை விழாவின் தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் இணைத் தலைவர் சௌமியா காயத்ரி ஆகியோர் தெரிவித்திருந்தனர்.
Cooperating with you and we will be always available. So.
First, I would request the Vizha team, we have Arun and Soumya, to present a few.
அப்படிங்கிறது ரொம்பவே வருஷம் ஃபுல்லாவுமே போய் மெம்பர்ஸ், இன்சார்ஜ் எல்லாருமே அவங்க வீட்டில் ஏதோ கல்யாண விழா பண்ணுற மாதிரி அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களுடைய ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் என்ன அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், கார்பரேஷன், போலீஸ் எல்லாருமே ஒன்றா கொண்டு வந்து இந்த மீட்டிங்கில் இந்த லான்ச்சுக்கு கொண்டு வந்தது உங்களுடைய பெரிய சக்ஸஸ். ஏன்னா fifty percent of the
Energy and the support that we have for this, and no other city can have, can be proud about it than
Because that will keep uh, everybody energized. ஏன்னா every year same event நடத்தணும்னா people will not be excited. Last year பார்த்துட்டு வரோம், திரும்பி எதுக்கு இந்த வருஷம் போகணும்னு நினைப்பாங்க. But uh, today uh, we have seen so many new ideas. They all are very interesting. We are also excited to uh, have a look at them. So congratulations. Uh, இந்த events இல்லாம the Vizha team also asked us about uh, socially conscious messaging-காக, social work-காக என்ன பண்ணலாம்னு கேட்டாங்க. Two of the initiatives they have agreed to partner. So we
ஆரம்பிச்சு எல்லாரோட ஐடியாஸும் சேர்ந்து வந்தாதான் அது ஊர் திருவிழா இருக்கும், ஊர் நோம்பியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நோக்கம். Over to.
அவ்வளோதான், போயிட்டு அவ்வளோதான் கிடைக்குது. Sir, wait sir, wait.